எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூருக்கு வந்து நீங்கள் ரெண்டு விதமாக வந்து ஈஸியாக வர முடியும். அது வந்து ஏற்கனவே இப்போ இந்த டெஸ்டிங் சென்டரை வந்து க்ளோஸ் பண்ணதுனால இப்போ யாரும் டெஸ்ட் அடிக்க முடியாது கிடையாது. அதனால வந்து எல்லாருக்கும் வந்து எப்படி வர்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி வரலாம் அப்படின்னு சொன்னால் பிசிஎம் பர்மிட்டில் வரலாம். நீங்கள் பிசிஎம்மில் வந்து அதுக்கு வந்து டெஸ்ட்டு தேவையில்ல, அன்ஸ்கில்னு சொல்லுவாங்க, அல் அன்ஸ்கில் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் வரலாம். இன்னொன்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ் பாஸை இல்லைன்னா இ பாஸு அது மாதிரி இதில் வரலாம். இதில் உங்களுக்கு ரெண்டு வழியில் வந்து எப்படின்னா எஸ் பாஸ் இ பாஸில் வர்றதுன்னா, அதாவது உங்களுக்கு வந்து கம்பெனி வந்து சொல்லிடும், அதாவது நீ எடுக்கிற ஒர்க்கருக்கு உனக்கு டெஸ்ட் பேப்பர் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி, அப்போ கம்பெனி ஓனரும் சொல்லிடுறாரு. அதேமாதிரி அப்போ அந்த ஏஜென்ட் வந்து உங்களை எடுக்கிற ஏஜென்ட் வந்து அதை வந்து நீங்கள் போய் கேட்கும்போது அவன் உங்களுக்கு வந்து மூணு மாதத்துக்கு வந்து விசா கொடுத்துருவாங்க. நீங்கள் போய் டெஸ்ட் அடித்து பாஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேப்பரை அப்ளை பண்ணுற கம்பெனி இருக்கும். பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியாக இருந்ததுன்னா அதுலேயே உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேப்பரை அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து அந்த கம்பெனிலேயே உங்களுக்கு பர்மிட் போட்டு கண்டினியூவாக வேலை பார்க்க சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து டெஸ்ட் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த கம்பெனியில் ஃபாலோ பண்ணுறாலும் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வேறு கம்பெனி பிடிச்ச கம்பெனி தேடி போய்க்கலாம். அப்போ வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் அடிச்சுவிட்டு நிறைய பேர் வர முடியாமல் இருக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் பணம் கட்டும்போது வந்து நாலு லட்ச ரூபா வந்து பிசிஎம் கேட்பாங்க, எஸ்பாஸுக்கு வந்து ஆறு லட்சத்துலேருந்து ஒம்பது லட்ச ரூபா கேட்பாங்க. நீங்கள் அதை கட்டி வந்து உங்களுக்கு ஜாப்பு நல்ல ஜாப்பாக இருந்ததுன்னா நீங்கள் எஸ்பாஸ்லேயே நீங்கள் தொடர்ந்து அதில் வேலை பார்க்கலாம். உங்களுக்கு சம்பளம் அதிகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கு மேலே இருக்கும். இல்லை பிசிஎம்மில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கில் ஏற்கனவே ஸ்கில் அனுபவம், அதாவது தொழில் அனுபவம் இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து கண்டினியூஸாக வேலை பார்க்கலாம். இல்லை அப்படின்னு இல்லைன்னா உங்களுக்கு வேலை கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெஸ்ட் பேப்பர் கொடுக்குறாங்கல்ல, அதில் டெஸ்ட் அடிச்சுக்கிட்டு ஒரு வேளை அந்த கம்பெனியே பெரிய கம்பெனியாக இருக்கலாம், அதுலேயே நீங்கள் டெஸ்ட் அடிச்சுட்டு வேலை பார்க்கலாம். ஏன்னா அந்த கம்பெனி ஓனர் அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் கொடுப்பாரு. இல்லைன்னா வந்து மற்ற கம்பெனியெல்லாம் வந்து பேப்பர் வந்து உங்களுக்கு ஓனர்லாம் வந்துட்டு ஊரில் இருந்துட்டு பிசிஎம்மில் வந்துட்டோ இல்லை எஸ்பாஸில் வந்துட்டோ அதுக்கப்புறம் அடித்து முடிச்சுட்டு பிசிஎம்னா வந்து உங்களுக்கு கம்பெனி வந்தோடனே ஓனர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் எஸ்பா எஸ்பாஸ்னால் ஓரளவுக்கு நீங்கள் உங்களுக்கு கம்பெனி பேப்பர் வாய்ப்பு கொடுப்பாங்க. பிசிஎம்மில் வந்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சில கம்பெனி வந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாவது எனக்கு வேலை பார்க்கணும், ஏன்னா நீங்கள் ஒரு மாதத்துலேயே வந்து அடிச்சுட்டு போகிறனால உங்களுக்கு பேப்பர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது மாதிரி கம்பெனியில் போய் மாட்டிக்கிட்டே எனக்கு பேப்பர் கொடுக்கல அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து பேப்பர் கொடுக்குற கம்பெனியாக தான், அதுக்கு தான் நான் முதல்ல ஏஜென்ட்டை பேசும்போதே உங்களுக்கு பணம் கட்டும்போதே நீங்கள் கட்டும்போதே பணம் வந்து இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே கட்டாதீங்க. ஏன்னா வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கம்பெனியில் பேப்பர் வரல, அப்புறம் ஐபி வழி ஆகலை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு சிக்கலாக போகும். அதனால் எந்த ஏஜென்ட்டையும் கட்டும்போது எஸ் பாஸாக இருக்கட்டும் பிசிஎம்மாக இருக்கட்டும் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே கட்டாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா அதிகமாக கட்டிவிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்போ வேணாலும் வந்து நீங்கள் வேறு இடத்துல வந்து அதுக்குள்ளேயே வேறு இடத்துல ஆஃபர் வரலாம், வேறு இடத்துலேருந்து ஏஜென்ட் கால் வரலாம். அதனால நீங்கள் வெயிட் பண்ணி கட்டுங்க. அப்போ சிங்கப்பூர் வர்றதுக்கு வந்து நீங்கள் வந்து ஈஸியான வழி. ஏன்னா டெஸ்ட் அடித்தவங்கன்னா வர்றது கூட ஈஸி. ஆனால் வந்து பிசிஎம்மில் வர்றவங்க சிரமம். அப்போ இந்த ரெண்டு வழி தான். எஸ் பாஸில் வந்து நீங்கள் டெஸ்ட் அடிக்கலாம், இல்லை இ பாஸில் இல்லை இ பாஸில் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னு வந்து ஒர்க் பெர்மிட்டில் வந்து நீங்கள் இது பிசிஎம் பர்மிட்டில் வந்து ஒர்க் பெர்மிட்டில் வந்து நீங்கள் ஸ்கில் மாற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு வழி தான் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா kcitydonmuruganantha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.